கடந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு உள்ளாட்சி சபைக்கான அந்த தேர்தல் இவங்க வேட்புமனு கோரிருந்தவங்க கடந்த அரசாங்கத்தால் ரணில் விக்கிரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கும்போது அவர் நிதியமைச்சர் அந்த நேரத்தில் கோரப்பட்ட அந்த வேட்புமனு கல் தேர்தல் நடைபெறாதல நிராகரிக்கப்பட்டது அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நடாத்தப்படாத உள்ளாட்சி மன்றத்துக்கான தேர்தலுக்கு அறுபத்தஞ்சு கோடி ஐம்பது லட்சம் ரூபா செலவழித்ததாக தேசிய கணக்கு அறிக்கையில் இருக்குது அப்போ இந்த பணம் வந்து மக்கள பணம் அப்போ இந்த பணத்தை வந்து என்னென்னு சொன்னால் அந்த கடந்த ஜனாதிபதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்லாம் வந்து ஜனாதிபதியாகவும் நிதியமைச்சராகவும் இருந்தவர் அப்போ அந்த எலெக்ஷனை வந்து நிப்பானதுக்கான சரியான காரணங்களும் வழங்கப்படலை இருந்தாலும் இந்த முறை முறையவர்கள் தேர்தலில் வந்து வேட்புமனு கோரி அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அட்டர்னி ஜென்ரல் திபா மண்டிதிரியே சொல்லியிருக்காங்க அந்த மூன்றாவது சடத்தில் வந்து இதுக்கான வேட்புமனுக்களை வந்து கோர வேண்டிய தேவை இல்லைன்னு சொல்லி அப்போ இதுக்கு வந்து கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சி கோடி ரூபாய்க்கு கூட காசு செலவழிச்சிருக்காங்க அப்போ இந்த மக்களுடைய பணத்தை வந்து செலவழிச்சதுக்கு பின்புறம் செய்ததுக்கு அப்போ இந்த அரசாங்கம் வந்து என்ன பதிலை தான் எங்களுடைய கேள்வி அதாவது பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த அறுபத்தஞ்சி கோடி ஐம்பது லட்சம்ன்ற இந்த பணத்தை வந்து கடந்த அரசாங்கமாக இல்லாட்டி இந்த அரசாங்கமாக வந்து மக்களோட பணத்துக்குரிய இந்த பதில் அளிக்க போகிறேன் என்று சொன்ன விஷயத்தை வந்து கண்டிப்பாக ஜனாதிபதியாக கூற வேண்டும் அதாவது நீங்க கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் காலேஷன் போறப்பட்ட வேலையில் அந்த நேரம் வந்து ஐக்கிய தேசிய கட்சியில வந்து ஒரு ஆசனம் தான் இருந்தது ஐக்கிய தேசிய கட்சியை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கை புள்ளவங்க வந்து அவங்க போட்டியிடல அந்த காரணத்தால் வந்து அவங்க என்னன்னு சொன்னால் இதை வந்து எப்படி இந்த பேரில் தள்ளி கொண்டு போகணும் தான் அவங்கள நோக்கமாக இருந்தது அதே மாதிரி தான் இந்த நீங்கள் தேசிய மக்கள் சக்தியும் வந்து போன முறை வந்து ஒரு குறைஞ்ச ஆசிரங்கள் தான் அவங்களுக்கு இருந்தவங்க அப்போ அவங்களோட நோக்கம் வந்து நல்லாக்களை போடுறோம் மட்டும்தான் அதே மாதிரி தான் வந்து பொதுஜன பிரமனை மட்ட கட்சிகள் தான் அப்போ இதால் வந்து என்னென்னு சொன்னால் இவங்க மக்களை ஏமாற்றி இந்த அரசியலை செய்கிறாங்களான்ற கேள்வி இன்றைக்கு ஒரு மக்கள் மத்தியில் வந்திருக்குது இப்போ இந்த தேர்டலையும் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலையும் வந்து வந்து அதாவது ஒரு இவங்க ஒரு அவசரமாக தேர்தலை கோல் பண்ணுறாங்க கோல் பண்ண பிறகு என்னென்னு சொன்னால் இங்கே எலெக்ஷன் டிப்பாண்டுக்கு போய் பார்த்தா ஒரு குழந்தை பிறகுதான் வந்து அதுக்குரிய பணுக்கள் மனுக்கள் கூடி கொடுக்குறாங்க இப்போ அவங்க கொடுத்த இதில் வந்து நிறைய பிள்ளைகள் இருக்கு என்னென்னு சொன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இளம் வேட்பாளர் பிரச்சனை மற்றது வந்து பெண்களுக்குரிய பட்டியல் பிரச்சனை அதில் வந்து சத்திய கடதாசி இதோ ஒரு ஜேபியோ இல்லாடிக்கு ஒரு நொட்டாரி இவர் வந்து சர்டிஐ பண்ணால் சரியானாங்க ஆனால் அப்படி வச்செல்லாம் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நொமினேஷன் பேப்பர்லேயே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இல்லை சொல்லப்படுது முதலாவது வேட்பாளர் அந்த பட்டியலை பார்த்தீங்கன்னு சொன்னால் வட்டாரத்தில் வந்து ஆறாவது ஸ்தலத்து குறிப்படுது ஆனா ரெண்டாவது வந்து அந்த அதில் அந்த போனஸ் இதில் உள்ள பார்த்தீங்கன்னு பாத்தீங்கன்னு சொன்னா அந்த விஷயம் இல்லை தான் இருக்கு ஆனா அந்த விஷயம் ஒன்றும் வந்து இதில் குறிப்பிடப்பட இல்லை இவர்கள் தந்த விடயத்தில் அப்ப இது இதில் வந்து நீங்க பாத்தீங்கன்னா மேலே உள்ள கீழே உள்ள இரண்டு லைன் மண்டலி இருக்காங்களே ஒழிய அந்த அஞ்சு மாறு மண்ட விஷயங்கள் குறிப்பிடப்பட இல்லை மற்ற நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு விஷயம் சொன்னால் ஒரு விளம்பர பலர் ரெண்டு வந்து எங்களுக்கு வாயில சொல்லப்பட்ட விஷயம் அப்படின்னு சொன்னால் முப்பத்தஞ்சு வயதுக்கும் பதினெட்டு வயதுக்கும் உள்ளாண்டு ஆனால் வர்த்தமானியில் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க பதினெட்டு வயதுக்கும் முப்பத்தொன்பது வயதுக்கும் உள்ளாண்டு அப்போ ரெண்டுக்குமான முரணாக இருக்கு இவங்க வாயில சொன்னது மட்டும்தான் வழியும் உண்மையான விஷயங்கள் நடக்கல இப்போ மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி இருபது பன்னெண்டு மணிக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு பதினெட்டு வயது தாண்டி இருக்கிறாங்க அதே மாதிரி என்ன சொன்னால் மார்ச் மாதம் பத்தொம்பதாம் தேதி முதல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு முப்பது வயதுக்கு உள்ளே இருக்கணும் அந்த விஷயங்கள் கூட வர்த்தமானியில் வந்து எந்த இடத்துலையும் வந்து பிரசுரிக்கப்படலை இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தா பாருங்க இது அஞ்சாவது அஞ்சா இதில் இருக்குது இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுல இருக்குது அப்போ இது ரெண்டுக்கு முடியல முரண் இருக்குது இல்லை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சத்திய கடையாசு விஷயம் இவ்வளோ காலம் வந்து இந்த எந்த அளவுக்கு இந்த இந்த மனு பத்துறதுக்கு பின்னுக்கு தடிச்சிருப்பாங்க ஆனால் இந்த மூலம் வந்து அது இல்லை அதை வந்து தனித்தனி பேப்பர்லாம் கொடுத்துருக்காங்க மற்றது எல்லாரும் வந்து வேட்புமனு வந்து கச்சேரியில் வந்து கொடுக்க தே தேர்வை தெரியவத்தாட்சியர் அலுவலர் என்ன செய்கிறாங்கன்னா செக் பண்ணி தான் எடுக்கிறாங்க எடுத்த பிறகு அவங்க ரிஜெக்ட் பண்ணாலும் தகுந்த காரணமும் எழுத்து மூலமாக கொடுக்குறதில்ல வாய் மூலம் போட்டு தான் அவங்க அந்த விஷயங்களை வந்து நமுறைப்படுத்துறாங்க இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் சொன்னால் இந்த தேவையான குடில் இந்த இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அஞ்சாவதுல அவங்க சொல்லப்பட்ட விஷயம் வந்து குறித்த உள்ளூர் அதிகார சபை அதிகார பிரதேசத்தில் பதிவாளராக இருக்கணும் அதில் போட்டியிடுறவர் ஆனால் இப்போ நீங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து அந்த பிரதேசத்தில் உள்ளவர் வந்து அந்த பிரதேசத்தில் இல்லாமல் வேறு பிரதேசங்களையும் வந்து போட்டிடுறாங்க அப்போ அதில் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கணும் உதாரணத்துக்கு சில பேர் நினச்சுன்னால் அந்த பிரதேசத்தில் இல்லாமல் வேறு பிரதேசங்களை தலைமை வகுப்பில் இருப்பலாக இருந்தால் அவங்கள வந்து நினச்சி லிஸ்ட்டு ரிஜெக்ட் ஆகும் அதே மாதிரி ஆண் வேட்பாளர் பெண் பேட் பாலம் என்ன சொன்னால் இந்த பிரதேசத்தில் வந்து அங்கால இருந்து மட்டுக்கு மட்டாக போட்டு ஒன்று குறைஞ்சா கூடி அது ரிஜெக்ட் ஆகும் அப்போ இந்த விஷயங்களையும் வந்து இவங்க தேர்தல் ஆணையாளர் வந்து ஆணைக்குழுவோ குழுவோ இல்லாடி உதவித்திறன் ஆணைகளோ இதை இன்னும் பார்க்கல இவரையும் என்னோட சுனை கால நிறைய பிரச்சனை காலத்திலயும் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு ஓ பண்ண இதுல இன்னொரு விஷயம் இருக்குன்னா இந்த பாருங்க நீங்க இப்ப எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் கமிஷனுக்குள்ள போயிட்டு நாங்கள்

ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சரியா வாக்காளர் இது இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த அவர்கள் சம்பந்தமான எல்லாம் வருது அவர் எந்தெந்த பிரய சேவையில் இருக்கிறார் அவர் ஐசி நம்பர் அவர் ஆண் மற்றது அவர் அட்ரஸ்லருந்து சகல விஷயம் வருது அதே மாதிரி பிறந்த தேதி வந்தவங்க அப்டேட் பண்ணி விட்டாங்கன்னு சொன்னால் வரும் சரிதானே அப்போ தேர்தல் ஆணைக்குழு வந்து தண்டை இதுக்குள்ளேயே எல்லா டீட்டெயிலையும் பட்ஜி கொண்டு அப்போ இது வேலை வந்து செக் பண்ணாமல் அப்போ அனாவசியமாக வந்து ஏன் வந்து ஒரு வேட்பாளரையோ இல்லாட்டி ஒரு கட்சியையோ ஒரு சுயேட்சை குழுவையோ வாங்க வந்து ரிஜெக்ட் பண்ணணும் நிராகரிக்கணும் ஏன் சொன்னால் இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தேர்தல் ஆணைய குழுவை பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர்தல் ஆணையம் இன்றைக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது போல தெரியுது சரிதானே அது இல்லாமல் என்னென்னு சொன்னால் இன்றைய ஜனாதிபதியை யாரை சொல்லாங்க டிஜிட்டல் முறையில் நாங்கள் நாட்டை கொண்டு போகணும்னு சொன்னால் எல்லா கிழங்களை வெப்சைட்டில் போய் அடித்தானா இல்லாமல் எனக்கு டெண்டர் வேணுமென்றானா போய் அடிக்கலாம் ஜனாதிபதியில் போய் அடிக்கலாம் அப்போ இவ்வளோ விஷயத்தை கொண்டு இந்த தேர்தல் ஆணைய குழு இவ்வாறான விடயத்தில் நடக்குது என்று சொல்கிறது எல்லாரும் அந்த அரசியல்வாதிகள் மற்ற சுயேட்சை குழுக்கள் அனைவர் மத்தியிலையும் பாரிய மக்கள் மத்தியிலையும் பாரிய கேள்வி ஒன்று ஏற்பட்டிருக்கு அப்போ இதுக்கான சொல்யூஷன் வந்து எதிர்காலத்தில் இது எப்படி நடக்க போகுது இது பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டும் நொமினேஷன் பேப்பரில் வந்து பின்னுக்கு பார்த்தீங்கன்னா சத்திய கடாசியில் இல்லை தமிழில் மட்டும் எழுதலாம் சுங்களத்திலேயோ ஆங்கிலத்திலேயோ எழுதி இல்லாது அதை ரிஜெக்ட் பண்ணாங்க போல அந்த விஷயம் சம்மந்தமாக நாங்கள்ங்கிற கட்சிக்குள்ள எழுதி அதுக்கு ரெட்ட ஹூல் சார் இருந்தவர் தேசப்பிரியா சார் இருந்தவங்க அவங்க ஒத்துக்கொண்டவங்க தங்களோட பிள்ளையை அதே மாதிரி தேர்தல் ஆணையக்குழு வந்து தங்கள் பிள்ளையை ஒத்துக்கொள்ளணும் ஒத்துக்கொள்ளாமல் வந்து மக்களையோ இல்லாட்டிக்கு கட்சிகளையோ வந்து இவங்க ஏமாத்துக்கொண்டு தொடர்ச்சியாக இருக்கலாது மற்ற இதில் இன்னொரு பார்த்தீங்கன்னா சொன்ன விஷயம் இந்த தேர்தல் ஆணைகளில் இவர்களை போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டாயிர இருநூற்றி அறுபத்தி ரெண்டாவது இதாக பாருங்கள் இருநூற்றி அறுபத்தி ரெண்டாவது எங்களோட உள்ளூராட்சி அதிகார சபையும் தேர்தல் இந்த சட்டத்துக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்களில் மட்டும்தான் ஓப்பன் ஆகும் இந்த பாருங்கள் சிங்களா தான் ஆகும் சரியா அப்போ இதில் தமிழ் ஓபன் ஆகுது சரிதானே இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழும் ஆங்கிலமும் ஓப்பன் ஆகுது அதுக்கு பிறகு திருத்த சட்டங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா தான் வந்து அந்த இது ஓப்பன் ஆனால் அப்போ திருத்தச் சட்டங்களை பார்க்குறேன்னு சொன்னால் மூல சட்டத்தை பார்த்தா தான் வந்து நாங்கள் திருத்த சட்டத்தை பார்க்கலாம் அப்போ அதையும் வந்து தேர்தல் ஆணைக்குழு என்னன்னு சொன்னால் தமிழ் மொழியில் ஆங்களே மொழியை அப்டேட் ஆகணும் அப்போ இது வந்து என்னென்னு சொன்னாங்க தமிழ் மொழியை வந்து புரோக்கணிக்கிறாங்களான்னு இருக்க லீம்பு இருக்குது இந்த அவங்களோட வெப்சைட்டுக்குள்ளேயே இருக்கு அப்போ இது சம்பந்தமாக வந்து கண்டிப்பாக தேர்தல் ஆணைக்குழு திருவண்ணாமலை உதவி தேர்தல் ஆணைக்குழு அனைவரும் வந்து கண்டிப்பாக என்னென்னு சொன்னால் இந்த கட்சிகளுக்கு சரிதானே எங்களை கட்சிகளுக்கோ சுயேட்சை குழுக்களுக்கோ மக்களுக்கோ எதிர்காலத்தில் ஜனநாயகமான நேர்மையான ஒரு நீதியான தேர்தலை நடத்துறதுக்கு வந்து என்னென்னு சொன்னா இவங்க ஒரு நல்ல ஒரு பதிலொன்று அடிக்கணும் இன்னைக்கு பாருங்க இவங்க தேரலை நடத்துகிற ரீதியில் வந்து இன்னைக்கு சத்தோசவலை வந்து மானிய முறையில் ரெண்டாயிரத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு பொதியை கொடுக்க சொல்றாங்க இவங்க நிற்ப சொல்றாங்க நிப்பாட சொல்றாங்க அப்போ இதை திட்டமிட்டு இதை இந்த அரசாங்கம் செய்தான ஒரு கேள்விக்குறி மக்கள் மத்தியில் இருக்கு அப்ப இந்த நேரத்தில் இவங்க அப்ப எலெக்ஷன் கோல் பண்ணினவங்க இப்போ ஜனாதிபதி சொல்றது ஒரு நேரத்துக்கு இந்த தேர்தல் நடத்தலையான்னு சொல்லி அப்ப இவ்வளவு காலத்துக்கு இப்ப தேர்தல் அணைக்குழு வந்துருன்னு சொன்னா இந்த தேர்தலை நடத்தி இருக்கணும் அப்போ இதுக்காக பதில வந்து கண்டிப்பாக வந்து தேர்தல் ஆணைக்குழு எல்லாருமே வந்து கண்டிப்பாக இதை வந்து வெளிப்படுத்தணும் மற்ற அந்த அறுபத்தஞ்சு கோடி ரூபா செல பணம் செலவழிக்கப்பட்டது கணக்காய்வு தேசிய கணக்காய்வு அறிக்கையில் இருக்குது அப்போ இந்த விஷயம் சம்மந்தமாக என்னென்னு சொன்னால் கண்டிப்பாக பாராளுமன்றத்தில் கூட எங்களை வடகிழக்குப்படுத்துகிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் போய் கலைக்கணும் மக்கள் சார்பாக இப்படியான பிரச்சனைகள் எதுக்காக வரக்கூடாதுன்னு நான் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்